வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, திருச்செந்தூர் கந்தன் வாக்கு இன்று உனக்கு ராஜயோகத்தை கொண்டு வந்து கொடுக்க போகின்றது. வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன் வாழ்க்கையில் ராஜயோகத்தை உனக்கு கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்த அப்பன் நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் முன்னால் நின்று உனக்கு என்னவெல்லாம் நான் கொடுக்க நினைக்கின்றேனோ அதை எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ சரியாக என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டால் அது போதும். முன்னால் நிற்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் நான் சரியாக நடத்தி கொடுக்கும் காலம் இது. என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை அத்தனையையும் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை உன் வசமாக நீ மாற்ற வேண்டிய நேரம். கலங்காது நின்றால் இந்த வாழ்க்கை வெற்றியை உனக்கு பரிசாக கொடுக்கும் என்று சொன்ன கந்தன் இப்பொழுது அந்த வெற்றியை உன் வசமாக்கித் தர வந்திருக்கின்றேன். என்னவென்றும் ஏதுவென்றும் நீ புலம்பிய உன்னுடைய புலப்பத்திற்கெல்லாம் நல்ல பலனை கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். இனி எங்கும் எப்பொழுதும் எதிலும் உனக்கு கலக்கம் வேண்டாம். கந்தன் முன்னின்று சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இனி உன் வாழ்க்கை நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக மாறப்போகின்றது. ராஜயோகத்தை பெற வேண்டிய நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது. என் குழந்தையே, வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்கள் சில இருக்கிறதல்லவா? என் குழந்தையே, சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் சுயநலமாக யோசிக்கிறார்கள் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? நீ நல்லவனாக இருந்தால் அதற்கு அவர்கள் என்ன செய்ய முடியும்? அவர்கள் சுயநலமாக இருப்பதில் எந்த தப்பும் கிடையாது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் தெரியுமா? நீயும் உன் வாழ்க்கையின் மீது சுயநலமாக இருக்க வேண்டும். நம் வாழ்க்கை நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றால் நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டுமோ அதனை அப்படி எதிர்கொண்டிருக்க வேண்டும். என் குழந்தையே, இதுவெல்லாம் இப்பொழுதே நடந்துவிட்டது என்று நினைத்து முதலில் சந்தோஷப்பட்டுக்கொள். நாம் அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் எல்லாமும் இந்த நிலையிலேயே நமக்கு கிடைத்து விட்டது என்று எண்ணி நீ உன்னை மகிழ்ச்சிப்படுத்திக்கொள். ஏனென்றால் நாட்கள் செல்ல செல்ல இது போன்ற பிரச்சனைகள் ஒட்டுமொத்தமாக வரும் பொழுது நிச்சயமாக உன்னால் அதை எதிர்கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு நீ தள்ளப்பட்டு விடுவாய். எல்லாமும் நடந்து முடிந்ததல்லவா? அப்படியானால் இதைவிட பெரிய விஷயம் வேறு என்ன வந்தாலும் அதை உன்னால் எதிர்கொள்ள முடியும். ஒவ்வொரு ஏமாற்றமும் வாழ்க்கை பாடம், ஒவ்வொரு தவறும் வாழ்க்கை தரும் அனுபவம். இங்கு யாரும் எதுவுமே நிரந்தரம் கிடையாது.
உனக்கு தெரியும் நீ யார் என்று. அதனால் உன்னை பற்றி யார் என்ன பேசினாலும் பேசிவிட்டு போகட்டும் என்று சொல்லி கடந்து செல். என் குழந்தையை, நடித்தால் நல்லவர்களாகவும் உண்மையாக இருந்தால் வேண்டாதவர்களாகவும் மாறிவிடுகிறார்கள். அதனால் எப்பொழுதும் கொஞ்சமாவது இந்த வாழ்க்கையில் நீயும் நடிக்க கற்றுக்கொள்ள தயாராக இரு. என்ன செஞ்சாலும் நீ எதை செய்தாலும் எதையாவது சொல்லத்தான் போகிறார்கள். அதற்கு உனக்கு பிடித்ததை நீ செய்துவிட்டு போய்விட்டால் அது உனக்கு நல்லதல்லவா? என் குழந்தையே, எப்பொழுதுமே இது போன்ற சில விஷயங்கள் உன் மனதிற்குள் தெளிவில் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்காக இறங்கிச் செல்வதும் மற்றவர்களை இப்படியே நாம் எதிர்கொள்வதும் என்று நாம் இப்படியே இருந்துவிட்டு செல்வதை விட உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த நேரங்களை நீ உனக்கானதாக அனுபவிக்க எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களும் சரியாக நடக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் முன்னால் நிற்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனி அடுத்தடுத்த நிலைகளை இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்றப் போகிறது என்பதனை உனக்கு சொல்லிக் கொடுக்கத்தான் வேண்டும் அல்லவா? அதனால் எதையுமே நினைத்து என் குழந்தை நீ கலங்காமல் நின்றால் போதும். இனி அத்தனை விஷயங்களிலும் உனக்கு வேண்டியபடி எல்லா நன்மைகளும் நிறைவாக கிடைப்பதை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். முன்பெல்லாம் இந்த வாழ்க்கை ஒவ்வொன்றையும் உனக்கு எப்படியெல்லாமோ சொல்லித் தந்தது. ஆனால் இப்பொழுது எல்லாம் எல்லா விஷயங்களையும் உனக்கு புரிய வைக்கிறதல்லவா? இப்பொழுது எல்லாம் எல்லா சூழ்நிலைகளையும் என்னவென்று இந்த வாழ்க்கை உனக்கு தெரியப்படுத்துகிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் எதையுமே நினைத்து வருந்தக்கூடாது. எதற்கெடுத்தாலும் இந்த வாழ்க்கையில் வருகின்ற உண்மைகளை நினைத்து நிச்சயமாக என் குழந்தை உன் வாழ்க்கையில் எதையுமே நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் அத்தனையும் உன்னை பேரானந்தப்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று துணையாக நிற்கக்கூடிய உன் அப்பன் நான் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை கரை சேர்ப்பேன் என்பதனை புரிந்து கொள். என்னாலும் நாமாக நின்று நம் வாழ்க்கையை மாற்ற முடியும் என்பதனை நம்பு. உனக்காக எந்த விஷயத்தையும் இன்னொருவர் செய்துவிட முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்காக எதையும் யாரும் நடத்திவிட முடியாது. உனக்கான நன்மைகளை நீ மட்டும்தான் சரியாக செய்ய முடியும் என்றால் நீ அதற்கான முயற்சிகளில் இறங்குவது எந்த தவறும் இல்லை அல்லவா? அதற்கான முயற்சிகளில் இறங்கி நீ உனக்கு வேண்டியதையெல்லாம் சரியாக செய்து விடுவதில் எந்த தவறும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள்.
என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு ஒரு நன்மைகளை கொடுக்கும் பொழுது அந்த இடத்தில் நின்று தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் அன்பு ஒருவருக்கு கிடைத்து விட்டதை என் பிள்ளை நீ நிச்சயமாக சரியாக என்னவென்று உணர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசய நிகழ்வை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்கள், இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகள் என்று ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு அடுத்தடுத்தபடியான நல்ல நிலையை உருவாக்கி தரும். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ எதை யோசிக்கிறாயோ அது அத்தனையும் உனக்கு மிக பெரிய விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க தயாராகி விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, உன்னோடு கந்தன் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உனக்கு வேண்டியபடி நிச்சயமாக நீ மாற்றிக்கொள்ள துணியும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ செய்யும் தவறுகள் யாருக்கும் தெரியாது என்று நினைக்காதே. நீ செய்யும் தவறுக்கான தண்டனை நிச்சயம் ஒரு நாள் உன்னை வந்து சேரும் என்பதனை மறந்து விடாதே. இப்பொழுதே நீ செய்யும் தவறுகளை முதலில் நிறுத்திவிடு. யார் அறிந்தாலும் அறியவில்லை என்றாலும் தெய்வம் அறியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உண்மையான உறவுகள் யார் என்று தெரிய வேண்டுமா? உடல்நிலை சரியில்லாமல் ஒரு நாள் நீ இருந்து விட்டால் அந்த நேரம் ஆயிரம் மருந்து மாத்திரைகள் செய்யாத விஷயங்களை அன்பானவர்களினுடைய ஆறுதல் வார்த்தைகள் சரி செய்துவிடும். அதுதான் உண்மையான உறவுகள் என்பதனை மறந்து விடாதே. இந்த அளவிற்கு உண்மையான அன்பு கொண்டு உன் மீது உண்மையான புரிதல் கொண்டு உன்னை தேடி வருகின்ற உறவுகளை எந்த காலத்திலும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகளை நீ தவிர்த்து விடாதே. நான் இருக்கும் நேரம் உனக்கு எப்பொழுதுமே நல்லது நடக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. நான் இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. நம்பிக்கையோடு எதையுமே என் பிள்ளை நீ சரியாக செய்யும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு மிகச் சரியான புரிதலை என்றும் என்றென்றும் கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காதிருந்தால் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையுமே உன்னை என்னவாக மாற்றுகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி இந்த நேரம் இந்த நிலை உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுப்பதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. எண்ணற்ற திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை கலங்காமல் நின்று உன் வெற்றியை தொட வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. எதற்கும் வருந்தாதே. எந்த இடத்திலும் நீ எதையும் தவற விடாதே.
உனக்கு வேண்டியது அத்தனையும் நிச்சயமாக உனக்கே உனக்கென்று நான் கொண்டு வந்து சேர்க்கும் நேரம். நிச்சயமாக நீ நல்லபடியான வாழ்க்கையை வாழ்ந்து உனக்கு வேண்டிய நம்பிக்கையோடு எதையும் எதிர்கொள்ள தயாராகி விடுவாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கந்தன் சொன்ன சொல் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். அப்பன் சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கே உனக்கென கொண்டு வந்து தரும். அத்தனையும் நீ விரும்பியது போலவே உனக்கு நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் என்ன நடந்தாலும் அந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய விஷயங்களை நல்லபடியாக நடத்தும் என்பதுதான் உண்மை. நீ விரும்பியது போல உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதுதான் உண்மை. கலங்காதிரு. உன்னுடைய நம்பிக்கைகளை எல்லாம் நீ நிச்சயமாக பெற்றிடுவாய். நல்ல நேரத்தை என்றுமே உறுதியோடு நீ பெற்றிடுவாய் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கே உனக்கென்ற எல்லாமும் இனி உன்னை வந்து சேரும் காலம் அத்தனையும் கந்தனின் அருளோடு மாறும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.